எல்லோருக்கும் வணக்கம். தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பார்க்கலாம். ஒரு நாள் நாட்டின் அரசன் கௌதம புத்தரை சந்திப்பதற்காக சென்றிருந்தார். அப்பொழுது புத்தரிடம், ஐயா, நான் இதற்கு முன்பு இந்த நாட்டை ஆளும் பொழுது மிகவும் கண்டிப்புடனும் முரட்டுத்தனத்துடனும் இருந்தேன். தவறு செய்பவர்களுக்கு தக்க தண்டனையையும் சட்டத்திட்டங்களை மீறி நடப்பவர்களுக்கு மரண தண்டனை கூட கொடுத்துள்ளேன். அப்பொழுதெல்லாம் நாடு அமைதியாகவும் முன்னேற்றத்துடனும் இருந்தது. நானும் நிம்மதியாக இருந்தேன். ஐயா, உங்கள் சித்தாந்தங்களை நான் கடைபிடிக்க தொடங்கிய பிறகு நான் அனைவருக்கும் அன்பானவனாகவும் அமைதியாகவும் எல்லோருக்கும் உதவி செய்பவனாகவும் கருணை உள்ளம் படைத்தவனாகவும் மாறிவிட்டேன் என்றார். ஆனாலும் பாருங்கள், நாட்டு மக்கள் என்னை மதிக்கவில்லை. சட்ட ஒழுங்கை யாரும் கடைபிடிப்பதில்லை. அவரவர் இஷ்டம் போல் இருக்கிறார்கள். நாட்டின் வளர்ச்சி குன்றிவிட்டது. ஏன் என்னுடைய அரசபையில் இருப்பவர்களே என்னை மதிப்பதில்லை. ஒவ்வொரு துறை அமைச்சர்களும் எவ்வளவு கொள்ளை அடிக்க முடியுமோ அத்தனையும் செய்கிறார்கள். என்னை ஒரு அரசனாகவே மதிப்பதில்லை என்று மனம் நொந்து கண்ணீர் மல்க கூறினார். இதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த புத்தர், சரி, நான் ஒரு நிகழ்வை கூறுகின்றேன். அதை அமைதியாகவும் சற்று உற்று கவனியுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு விடை கிடைக்கும் என்று இந்த கதையை கூறினார். ஒரு கிராமத்தில் மக்கள் நடமாடும் ஒற்றை வழிப்பாதையில் உள்ள பெரிய மரத்தின் பொந்தில் ஒரு விஷப்பாம்பு வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த பாம்பானது வருவோர் போவரை பயப்படுத்துவது, சீறுவது, சில சமயங்களில் கடித்து மரணத்தை ஏற்படுத்துவது என்று பல நாட்களாக செய்து கொண்டிருந்தது. ஊர் மக்களுக்கு அந்த வழியில் போகவே பயமும் அந்த பாம்பை பற்றி எல்லோருக்கும் தெரிந்தும் இருந்தது. அப்பொழுது அந்த வழியாக ஒரு துறவி நடந்து சென்றார். மரத்தின் நிழலை பார்த்து அங்கே ஓய்வெடுக்கவும் சிறிது நேரம் தியானம் செய்யவும் முடிவெடுத்தார். அவ்வாறு அவர் அமர்ந்திருப்பதை பார்த்த ஊர் மக்களில் சிலர் அங்கே அமர வேண்டாம் என்றும் அந்த பாம்பின் செயலை பற்றியும் எச்சரிக்கை கொடுத்தனர். இருந்தாலும் துறவி சிறு புன்னகையோடு அவர்கள் கூறுவதை கேட்டுக்கொண்டு மரத்தின் அடியில் அமர்ந்து தனது தியானத்தை தொடங்கினார். அப்பொழுது மரத்தின் பொந்தில் குடியிருந்த பாம்பு ஆக்ரோஷத்துடன் வெளியே வந்து சீறி பாய்ந்து துறவியை கடிப்பதற்காக வீறிட்டது. துறவியோ அந்த பாம்பை பார்த்து எழுந்து கொண்டு தன் மந்திரத்தால் வசியப்படுத்தி பாம்பிடம் பேச முனைந்தார். அங்கே ஒரு அதிசயம் நடந்தது. பாம்போ அவரிடம் பேச ஆரம்பித்தது. ஓ மனிதனே, என்னை பார்த்து உனக்கு பயம் வரவில்லையா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் என்னுடைய எல்லைக்குள் வந்திருப்பாய் என்று சீறியது. துறவியோ மிகவும் சாந்தமாக, நண்பரே, நான் ஏன் உன்னை பார்த்து பயப்பட வேண்டும்? நான் எதற்காகவும் பயப்பட மாட்டேன். ஏன் என் மரணத்தை பற்றி கூட நான் கவலைப்பட்டதில்லை. உனக்காக நான் ஏன் பயப்பட வேண்டும்? இதிலிருந்து ஒன்றை புரிந்து கொண்டேன். உனக்குத்தான் மரணத்தின் மீது பயம் இருக்கிறது. அதனால்தான் அடுத்தவர்களை பயமுறுத்துவதோடு மட்டுமல்லாமல் கடித்தும் கொள்கிறாய் என்றார்.
துறவி கூறுவதை கேட்ட பாம்பு வியந்து போனது. காரணம், இதுவரை தன்னை கொல்ல வந்தவர்களையும் துன்புறுத்தியவர்களை மட்டுமே கடித்து வந்தது. தன்னை பார்த்து பயப்படாமல் துன்புறுத்தாமல் சென்ற யாரையும் கடித்ததில்லை. பாம்பு துறவியின் பாதம் தொட்டு, நீங்கள் கூறுவது உண்மையே. யாரெல்லாம் என் அருகில் வருகிறார்களோ அவர்கள் என்னை கொல்ல வருகிறார்கள் என்று பயத்தில் தான் கடித்தேன். அப்படி கடிக்கவில்லை என்றால் அவர்கள் என்னை கொன்று விடுவார்கள் என்றது. துறவியோ, நீங்கள் கூறுவது உண்மைதான். ஆனால் மரணம் என்பது வாழ்க்கையில் எல்லோருக்கும் ஒரு நாள் இருக்கும். அதற்காக உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அனைவரையும் துன்புறுத்துதல் என்பது சரியில்லை என்றார். மேலும் மரணத்தை நினைத்து பயப்படாமல் அனைவரிடத்திலும் அன்பு செலுத்த கற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி விடைபெற்றுக் கொண்டார். துறவி கூறுவது தனது இதயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்த, இனிமேல் யாரையும் பயப்படுத்துவது, கோபம் கொள்வது, கடிப்பது இல்லை என்ற முடிவோடு தூங்க சென்றது. மறுநாள் நடந்த கதையே வேறு. பாம்பு முன்பு போல் இல்லை என்பதை புரிந்து கொண்ட மக்கள் பாம்பை அடிப்பது, கொடுமைப்படுத்துவது போன்ற செயலில் ஈடுபட்டனர். முன்பு இருந்த பயமோ கவலையோ மக்களிடம் இல்லாமல் போய்விட்டது. அதே நேரத்தில் பாம்பின் உடம்பெல்லாம் காயம், ரத்தம், வேதனை என்று ஆகிவிட்டது. நம் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என துடித்தது. சிறிது நாட்கள் கழித்து அதே வழியில் அந்த துறவி தனது தியானத்தை செய்ய மரத்தின் அடியில் அமர்ந்தார். அப்பொழுது அந்த பாம்பு அடிபட்டு இரத்த காயங்களுடன் மிகவும் பலவீனமாக இருப்பதை பார்த்தார். துறவியோ மிகவும் வியப்போடு, நண்பரே, உங்களுக்கு என்ன ஆயிற்று? யார் உன்னை இவ்வளவு கொடுமைப்படுத்தியது என்று கேட்டார். பாம்போ துறவியை பார்த்து, நீங்கள் தானே யாரையும் கடித்து துன்புறுத்தாமல் அமைதியாகவும் பண்போடவும் நடந்து கொள்ள வேண்டும் என அறிவுரை கூறினீர்கள். அதன்படியே நானும் இருந்தேன். மக்கள் எல்லோரும் என்னை பார்த்து பயப்படுவதை நிறுத்தி கொண்டனர். அது மட்டுமாமல் அடித்து துன்புறுத்த தொடங்கிவிட்டார்கள். யாருக்கும் என் மேல் பயமில்லை. வருகிறார்கள், அடித்து துன்புறுத்துகிறார்கள். என்னை இந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளிவிட்டார்கள். என் வாழ்க்கை அடிபாதாளத்துக்கே போய்விட்டதே என்று கண்ணீர் மல்க கூறியது. துறவியோ, நண்பரே, நான் கூறிய பாடத்தை தவறாக புரிந்து கொண்டுள்ளீர்கள் என்று நினைக்கிறேன். நான் யாரையும் தேவையில்லாமல் கடிக்க வேண்டாம் என்றுதான் கூறினேன். உங்களை துன்புறுத்த வருபவர்களை பார்த்து சீறி பாய்ந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டாம் என்று கூறியது இல்லையே என்றார். இந்த கதையை கூறிய பிறகு புத்தர் நாட்டின் அரசிடம், உங்கள் கேள்விக்கு விடை கிடைத்து விட்டதா என்றார். பாம்பு செய்த தவறைத்தான் நீங்களும் என்னுடைய பாடத்திலிருந்து தவறாக புரிந்து கொண்டுள்ளீர்கள் போலும் என்றார். நான் கூறியதெல்லாம் கொடூரமான செயலை செய்யாதீர்கள் என்று மட்டுமே. ஒரு நாட்டின் அரசனாக உங்களுடைய கடமையை செய்ய வேண்டாம் என்று கூறியது இல்லையே. நாட்டின் அமைதி, நல்லிணக்கம், ஒழுக்கம், முன்னேற்றம், வளர்ச்சி இவை எல்லாமே அமைய வேண்டும் என்றால் சட்டத்திட்டங்களை அவமதித்து நடப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க தவறாதீர்கள். ஒரு சில நேரங்களில் பக்கத்து நாட்டிடமே உங்கள் நாட்டை இழக்க வேண்டியது வந்துவிடும். அதனால் ஒரு துறவியின் மனதை போல் உங்கள் உள்மனம் இருக்க வேண்டும். வெளியிலோ ஒரு அரசனை போல் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்று அறிவுரை கூறினார்.
இவை வீடு, பொதுவெளி, வேலை செய்யும் இடம் என எல்லாவற்றிற்கும் பொருந்தும். தவறு செய்வதை மட்டுமே செயலாக கொண்டுள்ள கணவன் அதிக அன்பு செலுத்தும் மனைவியை மனதாலும் உடம்பாலும் காயப்படுத்துவது போல கணவனின் அன்பை தவறாக பயன்படுத்தும் மனைவி போன்றோரிடம் உங்கள் எதிர்ப்பை தெரியப்படுத்துங்கள். செல்ல குழந்தையாக வளர்பவர்கள் பெற்றோரை காயப்படுத்தும் பொழுது குழந்தையின் எதிர்கால நலனுக்காக சவுக்கை சுழற்ற மறக்காதீர்கள். 4 மணிக்கு காஃபி கொடுத்து பழகிய மாமியார் 4:05 ஆகிவிட்டதே, ஏன் தாமதம் என்பவரிடம் மருமகளாகிய நீங்கள் வேலை இருந்தது, களைப்பாக இருக்கிறது, 4 மணிக்கு நீங்களே காஃபி வைத்து குடித்துவிட்டு எனக்கும் கொடுத்திருக்கலாமே என்று கூறுங்கள். நாளை 4:30க்கு காஃபி கொடுத்தால் கூட வாயை திறக்க மாட்டார். வேலை செய்யும் இடத்தில் உங்களிடம் ஒருவர் ஒரு வேலையை செய்து கொடுங்கள் என்று உதவி கேட்டால் அவரால் செய்ய முடியாத பட்சத்தில் செய்து கொடுங்கள். நீங்கள் மிகவும் நல்லவர், வல்லவர் என உங்களை தவறாக பயன்படுத்த நினைப்பவர்களிடம் முடியாது என்று ஒற்றை வரியில் கூறிவிடுங்கள். வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் நினைத்து பாருங்கள். இதுவரை நீங்கள் நல்லவராக இருந்து எல்லாவற்றையும் சகித்து போய் என்ன பலன் கிடைத்தது? ஏமாற்றம், அவமானம், தன்மானத்தை இழந்தது, ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நம்மை அடுத்தவர்கள் பயன்படுத்தி கொண்டது, தனித்து விடப்பட்டது, மனதளவில் ஒருவரின் அன்புக்காக அடிமைப்பட்டு கொண்டது, நல்லது செய்தும் கெட்ட பெயர் என அடுக்கிக் கொண்டே போகலாம். மிகவும் நல்லவராக இருந்தும் நமக்கு கிடைத்த பரிசு ஏமாற்றம்தான் என்றால் தன்மானத்தை காத்துக்கொள்ள நாம் ஏன் சவுக்கு எடுக்கக்கூடாது? சிந்தியுங்கள். நன்றி.